Welcome friends, இது ஃப்ரைடே vlog. As usual நம்ம தேர்ஸ்டேவே க்ளீன் பண்ணி வச்சுருவோம் பூஜை மந்திர் எல்லாமே. ஸோ ஃப்ரைடே நமக்கு பூஜை பண்ண ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி இந்த vlogல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஒரு சின்ன விளக்கு இன்னும் புதுசாக நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு. அது என் ஃப்ரெண்டு எனக்காக கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்கா. எனக்கும் இன்னொரு ஃப்ரெண்டுக்கும், நாங்கள் 3 பேர் ஃப்ரெண்ட்ஸு. அதில் எங்கள் 2 பேருக்கும் அவ அந்த விளக்கு வந்து கிஃப்ட் கொடுத்துருக்கா. என்னென்ன கற்பூர தீபம் விளக்கு இருக்கும் இல்லைங்களா. நான் எப்போயுமே இங்கே கடைங்களுக்கு போகிறப்பெல்லாம் பார்க்குறது வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் அவள் மொதவே சொல்லிட்டாளுங்க, இல்லை விலை கேட்டுட்டு, இல்லை இது ரொம்ப அதிகமாக இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் எங்கேயாவது பார்த்து வாங்கி தரேன்னு சொன்னால், அதே மாதிரியே எனக்கும் என் ஃப்ரெண்ட் நளினிக்கும் வாங்கி கொடுத்துட்டா. அந்த விளக்கு தான் இப்போது இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதால ஏற்றிடலான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி ஒவ்வொரு நாளும் ஏதாவது வேலை செய்கிறேன்னா அதை வீடியோஸ் எடுப்பேன். ஆனால் அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியல. அதுவும் இப்போ ரீசெண்டாக லைவும் வரேன்னா, ஸோ வியூஸும் அதுக்கும் போய்டும் இதுக்கும் போய்டும், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வீடியோஸ் போடுற மாதிரி இருக்குன்னு எடிட்டே பண்ணுறதில்ல. ஆனால் ஃப்ரைடே vlog போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எப்போயுமே முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரைடே vlog போடணும்னு நினப்பேன். ஸோ அதனால் இன்றைக்கி ஓரளவுக்கு கடகடன்னு எடிட் பண்ணி போட்டுடலான்னு சொல்லிட்டு ஒரே டேக்காக பேசி முடிச்சிடணும்னு எதையோ பேசுகிறோன்னு பேசிகிட்ருக்கேன். அந்த விளக்கு வந்து கற்பூரம் தீபம் கீழே குட்டியாக தீபம் வச்சுட்டு மேலே வந்து பச்சை கற்பூரம் போட்டு வச்சோன்னா நல்லாயிருக்கு. அதுவும் இந்த இதுலேயே ஏற்றிருக்கேன். அதுதான் இன்றைக்கி இந்த vlogல புதுசாக பார்ப்பீங்க. ஓகே, இந்த வீடியோ அப்படியே தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
எந்த விளக்குமே மொதல் முறை ஏற்றுறோன்னா நான் கொஞ்சம் நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றுவேன். இது புது விளக்கு, வெள்ளிக்கிழமையும் கூட. ஸோ அதனால் அதில் நெய் விட்டு பஞ்சுத்திரி வச்சு விளக்கேற்றிருக்கேன். மேலே வந்து பச்சை கற்பூரம் ஒரு துண்டு வச்சு ஏற்றினேன். உண்மையாக நல்லாவே வாசமாக இருந்தது. எனக்கு வந்து என் ஃப்ரெண்ட் கொடுத்த கிஃப்ட், அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருக்கு இந்த விளக்குனா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விளக்கு வந்து எங்கே வாங்கினாங்க? ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினா 800 சம்திங் சொன்னால். ஆனால் திரும்பவும் நான் ஒரு சிஸ்டர் கூட ஒரு நாள் லைவில் கேட்டாங்க, இது எவ்வளோ விளக்கோட ரேட்டு. நான் மறந்துட்டேன். அதை திரும்பவும் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறதுக்கு. நான் அவள்கிட்ட கேட்டுட்டு வேணால் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன் அந்த ரேட் எவ்வளோன்ட்டு. ஏன்னா இப்போ எடிட் பண்ணும்போது திரும்ப ஃபோன் பண்ண வேண்டாம், நேரம் ஆச்சு. மொதவே வீடியோ ரொம்ப லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். ஓகே, அதனால தான்.
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்திடுவாள் எங்கள் குலதெய்வம் அம்மா, வந்து வரம் தந்திடுவாள் எங்கள் குலதெய்வம் அம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
எனக்கு வீடியோவில் இந்த மாதிரி சாமி பாட்டெல்லாம் படித்தேன்னா 2-3 வாட்டி காப்பிரைட் வந்துடுச்சு. அதுக்குன்னே நான் அதை படிக்கிறதே இல்லை. இப்போல்லாம் ஆக்சுவலி என்னோடய ப்ரீவியஸ் ஃப்ரைடே விலாக்ஸ்லாம் ஒரு சிலது பாருங்களேன், நான் ஸ்லோகங்கள் சாமி பாட்டெல்லாம் பாடியிருப்பேன். ஒரு முறை கந்த சஷ்டி கவசம் நானே தான் முருகர் செவ்வாய்க்கிழமை விலாகுக்கு பாடியிருந்தேன். அதுக்கு காப்பிரைட்ஸ் வந்துருந்துச்சு. அதுலேருந்தே பார்த்திங்கன்னா என்ன பேசுகிறதுனே தெரியாமல் மியூசிக் போட்டுடுறேன். என்ன பண்ணுறது? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஃப்ரைடே விலாக். ஒரு சில வீடியோஸ்லாம் எடுத்திருக்கேன், அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியாமல் தான் இருக்குது. அன்னைக்கு எடுத்த வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு வேணால் நாளைக்கு நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்குமே கடவுள் எப்பயுமே நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உடம்பு ஆரோக்கியம் எல்லாமே கொடுக்கணும். உங்களுக்கு பிடிச்ச எல்லா நல்ல விஷயங்களும் இந்த பிரபஞ்சத்துக்கு ஏற்ற மாதிரியான நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம், எல்லாருமே சேர்ந்து வளர்வோம்.